ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டைரக்டர் சார்கிட்ட தான் கேட்க போகிறோம். என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, ஏன் சார் காவேரியை ஆஃபீஸ்க்கு அனுப்புனீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அவங்க பாட்டுக்கு வீட்டில் தானே உட்காந்துருந்தாங்க ஊஞ்சலில், நீங்கள் எதுக்கு ஃபோனை போட்டு ஆஃபீஸில் முக்கியமான பிரச்சனை போயிட்டுருக்கு வாங்க அப்படின்னு ஏன் காவேரியை கூப்பிட்டீங்க? விஜயை கூப்பிட்டது சரி, அவர் வராரு, வீட்டுக்கு தானே வந்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்கு காவேரியை கிளம்பு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிங்க? அப்போ எப்படி விஜயும் காவேரியும் மீட் பண்ணுவாங்க? பிரச்சனை எப்படி சால்வ் ஆகும்? ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, எப்படி பேசுவாங்க? அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதை ராகினியை வச்சு என்ன பண்ணுறீங்க? ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்க, அதுக்கப்புறமா லெட்டர் கிறுக்கி வச்சிட்டிங்க. அதை கூட விடுங்க, கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு போயிட்டு தான் நான் வந்து ஆஃபீஸ் வருவேன்னு சொல்லிட்டு தானே வந்தார். இப்போ காவேரியை விஜய் வந்துக்கிட்டு இருக்கும்போதே காவேரியை நீங்கள் எதுக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்புனீங்க? அவங்க போய் என்ன பண்ண போகிறாங்க? ரெண்டு பேர் விஜய் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கலாம்ல. ஆனால் அதையும் செய்யாமல் காவேரி ஒரு பக்கம் அனுப்பி விட்டீங்க. இப்போ விஜய் வீட்டுக்கு வந்துட்டார். விஜய் வீட்டுக்கு வந்தோடனே வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வரப்போது அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாரு. அப்படி தானே கொண்டு வர போகிறீங்க? ஆனால் எப்போ தான் சார் மீட் பண்ண? வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து ஒரு முக்கியமான சீனை கொண்டு வந்து நிறுத்துவீங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. இன்றைக்கி ப்ரொமோ எது வருதா அப்படின்னு சொல்லி தெரில. ப்ரொமோவே விட மாட்டேறீங்களே என்னங்க சார்? தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ப்ரொமோவுக்காக அவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க, நம்ம ப்ரொமோவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிளானோடு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு தெரியுது தெளிவாக. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எவ்வளோ நாளைக்கு விஜய் காவேரி ப்ரொமோ விடாமல் இருப்பீங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து சூப்பர் வீடியோ போடுறேன்.